வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்கிறப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் மாத கும்பராசி பலன் பாகம் ஒன்று. இந்த கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை வரை உள்ள டிசம்பர் மாத கும்பராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை அன்று தமிழ் மாதமான மார்கழி மாதம் பிறக்கிறது. இந்த டிசம்பர் மாதம் மகர ராசி மக்கள் தங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்பம், தொழில், ஆரோக்கியம், காதல் போன்ற துறையில் உங்களுக்கு எந்த விதமான பலன் கிடைக்கும் என்பதை பற்றி விரிவாக இப்பதிவில் நாம் பார்ப்போம். இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாத கும்பராசி பலன். பொதுவாக இந்த டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கும்பராசியின் முக்கிய கிரகமாக விளங்கும் ராகுவின் நிலை தங்களுக்கு சாதகமாக இல்லை. மற்றும் தங்களின் ராசிக்கு நான்காவது வீட்டில் குரு பகவான் வியாழன் பிற்போக்கு நிலையில் நேரடி பயணத்தில் செயல்படுகிறார். மற்றும் சனி பகவான் தொடர்ந்து தங்களின் வீட்டில் நேரடி பயணத்தில் மேற்கொள்வதால் உங்களுக்கு சுமாரான அனுகூலமான பலன் கிடைக்கும் என்று கணிக்கப்படுகிறது. கேது பகவான் கும்பராசிக்கு எட்டாவது வீட்டில் சாதகமற்ற நிலையில் இருக்கிறார். இந்த மாதம் மூன்றாவது மற்றும் பத்தாவது வீட்டின் அதிபதியாக உள்ள உறவு மற்றும் ஆற்றலுக்கான கிரகமாக இருக்கும் செவ்வாய் பகவான் பிற்போக்கு இயக்கத்தில் கடகராசியில் ஆக்கிரமித்து பயணிக்கிறார். இதன் காரணமாக உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் நிதி முன்னேற்றத்திலும் சில ஏற்ற தாழ்வுகள் உருவாகும் நிலை இருக்கிறது. இதனால் தங்களின் உறவு மற்றும் ஆற்றலுக்கான கிரகமான செவ்வாய் மக்களின் வாழ்க்கை முறையிலும் குடும்பத்திலும் பல மாற்றங்களை உருவாக்கி தருவார். இதனால் உங்களுக்கு உங்களின் வாழ்க்கையில் வளர்ச்சி மிதமானதாக இருக்கும். தொழில் கிரகமாக கூறப்படும் சனி பகவான் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமற்ற நிலையில் தங்கள் வீட்டில் வாசம் செய்கிறார். இதன் காரணமாக நீங்கள் செய்யும் உங்களின் வேலையில் நீங்கள் அதிக வேலை அழுத்தத்தை எதிர்கொள்ள வேண்டிய வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றும் சனி பகவான் உங்களின் தொழிலில் தொழில் சார்ந்த தொடர்பானவற்றில் உங்கள் பொறுமை மற்றும் புத்திசாலித்தனத்தை சோதிக்க முயல்வார். ஆகவே சற்று நிதானமாக பொறுமையாக செயல்பட வேண்டிய சூழலை மனதில் பதிவு வைத்துக் கொள்ளுங்கள். கேது பகவான் இரண்டாம் இடத்தில் இறங்கு முறையாக எட்டாவது வீட்டில் இருக்கிறார். நீங்கள் உங்களின் கல்வி கவனமின்மை காரணமாக பண இழப்பை தொடரக்கூடிய சூழலும் இருக்கிறது. ஆகவே பணத்தை கையாளும் போது சற்று கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டும். மற்றும் நீங்கள் செய்ய நினைக்கும் வேலை முயற்சிகளில் அதிக தடைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். ஒட்டுமொத்தமாக இந்த டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்கள் பொறுமையை எல்லா கிரகங்களும் சோதிக்கும் நிலையில் இருக்கிறது. நீங்கள் மேலே முன்னேறி வருவதற்கு நிறைய திட்டமிடலும் புத்தி கூர்மையும் ஒருங்கிணைப்பும் அவசியமாக தேவைப்படுகிறது. இந்த நேரத்தில் தங்களின் உறவு மற்றும் ஆற்றலுக்கான கிரகமாக விளங்கும் செவ்வாய் பகவான் உங்களின் முக்கிய முடிவுகளை எடுப்பது உங்களுக்கு நல்லது. இந்த நேரத்தில் இதை போன்ற விஷயங்களை தவிர்த்து பொறுமையாக நிதானமாக வருவதை எதிர்கொண்டு வெற்றி பெறுவதற்கு உண்டான நுட்பறிவை பயன்படுத்தி செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கும்பராசி மக்களின் தொழில் சார்ந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த டிசம்பர் மாதத்தில் தொழில் கிரகமான சனி பகவான் தங்களுக்கு தங்கள் வீட்டில் இருப்பது இந்த மாதம் தாங்கள் சுமாரான பலன்களை பெறக்கூடும் என்று தெரிகிறது. சனி பகவான் உங்கள் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு வேலை அழுத்தம் மற்றும் நீங்கள் செய்யும் வேலையில் சில சவால்கள் ஏற்படும் என்று கணிக்கப்படுகிறது. இதனால் உங்களின் கடின உழைப்பு இருந்த போதிலும் நீங்கள் அதற்குரிய அங்கீகாரத்தை எதிர்பார்க்க முடியாது. அதிக வேலை அழுத்தம் காரணமாக நீங்கள் சில தவறுகளை செய்யலாம் மற்றும் தொழிலில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். யாரையும் நம்பக்கூடாது. நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் மிதமான லாபத்தை பெறுவதற்கான சூழல் இருக்கிறது. உயர்மட்ட அளவில் லாபம் கிடைக்காது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தக்கூடிய சூழல் இருக்கிறது. நீங்கள் பங்கு கூட்டாண்மைக்கு செல்வதை இந்த நேரத்தில் தவிர்க்க வேண்டும் மற்றும் பல முனையிலிருந்து வணிகம் செய்வதை தவிர்க்க வேண்டும். சில நேர சில நேரங்களில் நீங்கள் செய்யும் வியாபாரத்தில் லாபம் மற்றும் இழப்பு இல்லாத சூழ்நிலையை எதிர்கொள்ள வேண்டிய சூழலும் இருக்கிறது. ஆகவே எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்களுடைய கவனத்தை வியாபாரத்தில் ஈடுபடுத்தி சூழ்நிலைக்கு தகுந்தவாறு வணிகம் செய்வது அவசியமாகிறது. கும்பராசி மக்களின் நிதி சார்ந்து பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த டிசம்பர் மாதத்தில் குரு பகவான் வியாழன் தங்களுக்கு நான்காவது வீட்டில் இருப்பதால் தங்களின் பணப்புழக்கம் உங்களுக்கு சீராக இருக்காது இருக்காது என்பதை அவர் குறிக்கிறார். இதன் காரணமாக நீங்கள் சம்பாதித்த பணம் வருமானம் ஓரளவுக்கு இருந்த போதிலும் தங்களின் செலவினங்களின் அதிகரிப்பு மற்றும் பணத்தை சேமிக்க மிதமான நோக்கத்தை நீங்கள் சந்திக்க நேரிடும். நீங்கள் வைத்திருக்கும் பணத்தின் முக்கிய முடிவுகளை எடுப்பதில் சில சமயங்களில் நீங்கள் சிக்கிக்கொண்டு சிரமப்படுவீர்கள். மேலே கூறியுள்ள சூழ்நிலையின் காரணமாக சில நேரங்களில் நீங்கள் நஷ்டத்தில் கூட செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. இதனால் கடன் வாங்கி உங்களுடைய செலவுகளை சமாளிப்பீர்கள். நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்கள் என்றால் உங்கள் போட்டியாளர்களிடமிருந்து நீங்கள் எதிர்கொள்ளும் கடுமையான போட்டியின் காரணமாக நீங்கள் குறைந்த லாபத்தை பெறுவதற்குண்டான சூழல் இருக்கிறது. நீங்கள் கவனமுடன் செயல்படவில்லை என்றால் வியாபாரத்தில் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். தங்களின் வணிகத்தை பொறுத்தவரை உங்களின் உத்திகள் சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நல்ல விதமாக இருக்காது. ஆகவே உங்கள் உத்திகளை சூழ்நிலைக்கு தகுந்தவாறு, தற்காலத்துக்கு தகுந்தவாறு நீங்கள் மாற்றி உங்கள் திட்டங்களை செம்மைப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் வியாபாரத்தில் நல்லதொரு லாபத்தை அறுவடை செய்யலாம். இல்லை என்றால் லாபத்தை இழக்க வேண்டிய சூழல் இருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். முக்கியமாக மற்றுமுள்ள கும்பராசி மக்களின் குடும்பம், நண்பர்கள், காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், ஆரோக்கியம், பரிகார ஆலோசனை கணிப்புகளை அடுத்த பதிவு பாகம் இரண்டில் பார்த்து கேட்கவும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம், நன்றி.